Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்க்க போறோம்னா, நம்மளோட மொபைல் ஃபோனில் வந்து நம்மளோட வாய்ஸை வந்து Google வந்து ஒட்டு கேட்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அண்ட் நம்மளோட வாய்ஸை வந்து Google வந்து ஒட்டு கேட்காம இருக்கிறதுக்கு அந்த ஆப்ஷன் வந்து நம்ம எப்படி ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு சேஃப்டி செட்டிங்ஸை இந்த வீடியோவில் சூப்பராக பார்த்துடலாம். இப்போ உங்களோட மொபைல் ஃபோனில் வந்து செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே வந்து கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா Google அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிடலாம். ஸோ அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் வந்து மேனேஜ் your Google account அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க, ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ஆப்ஷன். ஸோ இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் வந்து டேட்டா அண்ட் ப்ரைவசி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணும்போது என்ன அப்படின்னா கீழே அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா வெப் அண்ட் ஆப் ஆக்டிவிட்டி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிடலாம். ஸோ இப்போ இது ஓப்பன் பண்ண ஆன உடனே இப்போ கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா இது வந்து include voice and audio activity அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இது என்ன அப்படின்னா லேர்ன் மோர் அப்படின்னு இருக்கு பாருங்க. இதை வந்து நான் கொடுக்குறேன். இதை கொடுக்கும்போது இதோட டீட்டெயில் ஃபுல்லாகவே இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை ஃபுல்லாக வந்து நீங்கள் படித்து பார்த்துடலாம். இதில் என்ன சிம்பிளாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்மளோட மொபைல் ஃபோனில் வந்து Google சர்ச்சில் இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது வாய்ஸ் நம்ம கொடுப்போம், வாய்ஸ் கொடுத்து கூட சர்ச் பண்ணுவோம். ஸோ அது மட்டும் இல்லைங்க, Google ரிலேட்டடான ஏதாவது ஒரு ஆப்பில் வந்து உங்களோட வாய்ஸ், இப்போ நீங்கள் வந்து ஒரு காலாக இருக்கலாம், அது Google ரிலேட்டடான ஆப்ஸ் மூலமாக நீங்கள் ஒரு வீடியோ காலாக இருக்கலாம், ஒரு ஆடியோ காலாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும் போதும் உங்களோட வாய்ஸை வந்து Google வந்து ரெக்கார்டட் பண்ணும். ஸோ அதை வந்து எடுத்து என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு சென்னைக்கு ஒரு ட்ரிப்பு போகணும் அப்படின்ட்டு நீங்கள் ஏதாவது ஒன்று சர்ச் பண்ணிருக்கலாம். அப்படி இல்லைன்னா சென்னை தமிழ்நாட்டில் வந்து பெஸ்ட் டூரிஸ்ட் பிளேஸ் எது எது அப்படின்ட்டு நீங்கள் வாய்ஸ் கமாண்ட் கொடுத்து நீங்கள் அதை சர்ச் பண்ணியிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது என்ன பண்ணும் அப்படின்னா அது ரிலேட்டடான அந்த டூரிஸ்ட் பிளேஸ் ரிலேட்டடான ஆட்ஸ் வந்து உங்களோட மொபைல் ஃபோனில் வர வைக்கும். ஸோ அது ரிலேட்டடான ஆப்ஷன் தான் இந்த ஒரு ஆப்ஷன். ஸோ இந்த இன்க்ளூட் வாய்ஸ் அண்ட் ஆடியோ ஆக்டிவிட்டின்னு இருக்கக்கூடியதை ஜஸ்ட் நீங்கள் எடுத்து விட்டுருங்க. அந்த டிக் மார்க் இப்படி எடுத்து இதை ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு ஸ்டாப் சேவிங் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா இந்த ஸ்டாப் சேவிங் இப்போ கொடுத்துடலாம். இதை கொடுக்கும்போது செட்டிங் is ஆஃப்னு வந்துடும். கெட் it அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டிக் மார்க் போயிடும். இனிமேல் உங்களோட மொபைல் ஃபோனில் Google ஆப்ஸ் அண்ட் Google ப்ராடக்ட்டில் வந்து நீங்கள் வாய்ஸ் கமெண்ட் கொடுக்கும்போது ஸோ எந்த ஒரு வாய்ஸ் உங்களோட வாய்ஸையுமே அது வந்து சேவ் பண்ணாது, அது சம்மந்தமாக அது ரிலேட்டடான ஆட்ஸையும் புஷ் பண்ணாது. ஸோ இந்த மாதிரி செட்டிங்ஸ் உங்களோட மொபைல் ஃபோனில் Google செட்டிங்ஸில் போயிட்டு கண்டிப்பாக இதை வந்து எடுத்து விட்டுக்கோங்க. இது மாதிரியான safety tips and tricks videos உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்குன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணுவாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் அடுத்தடுத்த சூப்பர் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோக்களில் சந்திப்போம். மதுரைக்கு உங்கள் Ajin. Thank you, thanks for வாட்சிங்.